சொல்லலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாமா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஆமாம் ஆமாம், ப்ரெஸ் பண்ணுங்க. சொல்லலாமா? இந்தாங்க, சாப்பிடுங்க. ம் ம். அப்புறம் என்னாச்சு? நீங்கள் பேசி பேசி ரொம்ப டயர்டாயிட்டீங்க, சரிங்களா? தண்ணி குடிக்கிறீங்களா? இந்தாங்க, தண்ணி குடிங்க. நீங்களே இறங்கி வரீங்களா? இந்தாங்க, தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறீங்களா? குடிங்க, குடிங்கம்மா. மம்மு சாப்பிடுங்க. ஆமாம், தண்ணி குடிங்க, மம்மு சாப்பிடுங்க. வேற என்ன வேணும் சொல்லுங்க. ஊஞ்சல் உக்காரணுமா? பாரு. ம், ரவுண்டு கட்டுறீங்க. ஆமாம், இங்கேருந்து அங்கே தாவறீங்க, அங்கேருந்து இங்கே தாவறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கீங்களா? ம், இப்போ பேசுங்க. நீங்கள் பேசுறதை மட்டும் வீடியோ போடலாமா? ஆமாம் ஆமாம், நீங்கள் சாப்பிட்றது.